மூஞ்சில நெருப்ப நான் கக்கிடுவேன். மயிலு. நெருப்பு அப்படி போய் அடுத்த லைவ்ல போய் வெக்கப்பட்டுட்டு வா ஓடு அப்படிங்கிறாங்க. மயிலு. ஆமா sister, thank you thank you sister, thank you. Sri message hide ஆகுது, அதான் அவங்களது கொஞ்சம் ஹைடு தான் ஆகும்.
அவ ஏதோ சேட்டையான மெசேஜ் போடுறான்னு அர்த்தம். அவ மெசேஜ் ஹைட் ஆகுதுன்னா அவ ஏதோ சேட்டைத்தனம் பண்றா.
என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் பேசுது தான், அதே தான் அதேன் எனக்கு வெக்கம் வெக்கமா வருது அக்கா. உன் கேர்ள் ஃப்ரெண்ட் பேசுறியா தம்பி?
இந்த கன்றாவிலாம் பார்க்க என்னால முடியாது. நான் கீழ போறேன். இப்ப எனக்கு தான் வெக்கம் வருது.
அண்ணா ஐயோ இந்த கன்றாவி எல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்குதே இந்த நேரலையில்.
அவளும் சொல்லிட்டா பாருங்க. ஸ்ரீ சூப்பர் ஸ்ரீ. ரெண்டு பேருக்கும் மேட்சிங். ஏன்னா நான் இப்பதான் அதை சொல்லி படிச்சேன், நீயும் சொல்லிட்ட. சூப்பர். பெர்ஃபெக்ட். ஐயோ அப்படியா டிராகன் வெக்கம் வருதா? வந்தது வந்தது. நோ I not.
Akash
என்ன ஆச்சு? அந்த வார்த்தையே சொல்லக்கூடாது. வா மேல வா, ரெண்டு பாட்டு பாடு, எல்லாம் சரியாயிடும். நான் பார்த்துட்டே இருக்கேன்.
நான் பார்த்துட்டே இருக்கேன், தெரியும் எனக்கு தெரியும் ராஜி சிஸ்டர், நீங்க பாத்துக்கிட்டு தான் இருப்பீங்க, நல்லாவே தெரியும். இப்ப நீங்க ஸ்டக் ஆயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும் சிஸ்டர்.
ம்.
ராஜி சிஸ்டர் தலை அப்படின்னு சிரிக்கிறாங்க நம்ம யாசன்னா. I am not good my ஏமா அதெல்லாம் சரியாயிருவா. மேல வந்து நான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனா இருக்குவா, ரெண்டு பாட்டு பாடுவா, நானும் இப்ப ஹாப்பியா இருக்கணும். ஐயோ கருமம் இந்த யூடியூப்.
சரி நீ மேல வா. நீ மேல வா. ஸ்ரீ நீ மேல வா. மேல வந்து thank you Manjula, thank you. Sri நீ மேல வா. மேல வந்து ரெண்டு பாட்டு பாடு. பாடுனேன்னா உன் மைண்டும் ஃப்ரெஷ் ஆகும், நாங்களும் ஹாப்பியா இருப்போம். சரியா? மேல வா, நீ மேல வா.
நான் அமீரோட கமெண்ட பாருங்களேன்.
மைண்ட் எதுக்கு டிஸ்டர்ப் ஆகுது?
ஐயோ கருமம் இந்த யூடியூப் அன்இன்ஸ்டால் ஆகலையே அப்படிங்கிறாரு அமீர் ப்ரோ.
அன்இன்ஸ்டால் பண்ற அளவுக்கு நீ எடுத்துட்டியா நீ? I will come Sunday okay.
I will come Sunday okay why?
சரி ஓகே ஓகே. நீ மேல வர்றது சண்டே வா, அது வரைக்கும் லைவ் வா, என்ஜாய் பண்ணு. சரியா? தனியா இருக்காத, லைவ்க்குள்ள வா. பாட்டு சும்மா வந்து ஏதாவது கமெண்ட்ஸ் போடு, என்ஜாய் பண்ணு. தனியா இருக்காத, மைண்ட இதாக்கு.
இந்த நேரம்னு பார்த்து தண்ணி இல்லைன்னா கிணறு இல்லையா?
தண்ணி தண்ணி இல்லாத பானை கிணறு இல்லையான்னு.
ம்.
சேட்டையா நெவர் மீ ஒன்லி காமெடி. சரி காமெடி பண்ணு, காமெடி பண்ணு, என்ஜாய் பண்ணு.
பண்ணு. ம்.
ஸ்ரீ அக்கா.
ஸ்ரீ அக்கா. நீ ஏய் உனக்கு ஸ்ரீ உனக்கு காமெடிக்கு பஞ்சமே இல்ல. உன் தம்பி அங்க இருக்கான் பாரு. நீ தம்பிட்ட மட்டும் பேசு போதும்.
ராஜி சிஸ்டர் நீங்க போ அந்த அருண் அது நல்லா இருக்கு sister.
அருண்.
Arun always Arun super. எல்லாரும்
Arun. Arun always Arun. Thank you.
ஏன் அமீர் சும்மா பண்ணுக்குண்ணா. நெருப்பு போயாயோ உன் வெக்கத்துல விளக்கெண்ணெய் ஊத்த இன்னும் தீ பிடிச்செரியும் கம்முனு இருமா.
ம். <laughs> சரி. இப்ப யாரு மேல வரா? யாரையா கூப்பிடுங்க, நான் போதும். நான் கீழ இறங்குறேன். ஓகே.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நேரம் ஆச்சு. ஓகே. ஸ்ரீ மேல வரியா இல்லையா? ஸ்ரீ மேல வா. கொஞ்ச நேரம் பேசு. பாட்டு படிக்கலனாலும் கொஞ்ச நேரம் பேசு. சப்போஸ் ஸ்ரீ வரலைன்னா, அமீர மேல ஏத்துங்க. நல்லா வைபா இருக்கும். என்ஜாய். நான் கீழ இருக்கேன்.
ராஜி sister வருவாங்க, அமீர் வருவாங்க, யாஸ்மின் அண்ணா வருவாங்க.
Bye bye எல்லாருக்கும். ஓகே. எல்லாம் இங்க வர்றதுக்கு எல்லாருமே இருக்காங்க. என்ஜாய்.
டிராகன் இப்பதி பேசாததா அதே முத்து புதோ. டிராகன் இப்பதி பேசுனதானே அதே அது முத்து அதானே முத்து ப்ரோ. ஆமா யார் சொன்னா சிரிக்கிறாங்க. போங்க ஸ்ரீ அக்கா, ஏன் என்னாச்சு குத்தி தோக்கத்துக்கு? யோ I will come come. ஏ வாயா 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 ஸ்ரீ வாமா. அமீர் தம்பி வந்தாச்சி, welcome welcome. நான் okay okay super. Hi Ameer தம்பி,
அதான் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன் தம்பி, நீங்க எப்படி இருக்குதுங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்பதான் நல்லா இருந்தேன். அந்த லைவ்க்கு வந்து இந்த டிராகன் பையன் சும்மாவே இருக்க மாட்டான். ஏதேதோ சொல்றான். அவன் கமெண்ட் பண்றான். படிக்க முடியல, ஒண்ணும் முடியல, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அதனால தான் போயிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணலான்னு பார்த்தா, அன்இன்ஸ்டால்.